Intru avarudaya satham. எழுதியவர் சகோதரர் சகரியா பூனன் அவர்கள். நாள் July 20. எந்த வயதிலும் பெற்றோர்களை கனம் செய்திட வேண்டும். லூக்கா 2ஆம் அதிகாரம் 51வது வசனம் விவரிக்கிறபடி, இயேசு தன் பெற்றோர்களாகிய யோசேப்போடும் மரியாளோடும் வாழ்ந்த 30 வருடங்களும் அவருக்கு கீழ்ப்படிந்து அடங்கியிருந்தார் என்பதே ஆகும். இவ்வாறு அடங்கி ஜீவிப்பது அவ்வளவு எளிதல்ல என்பதை அவரைப் போலவே அந்த பிராயத்தில் வாழ்ந்த நம் யாவருக்கும் தெரியும். ஆகவேதான் நாம் இப்போது நம்முடைய பிள்ளைகளுக்கு இயேசுவின் மாதிரியை உயர்த்தி காண்பித்திட முடிகிறது. பிதாக்கள் தங்கள் பிள்ளைகளை கர்த்தருக்கேற்ற போதனையில் வளர்க்க வேண்டும் என எபேசியர் 6ஆம் அதிகாரம் 4வது வசனத்தில் கட்டளையிடப்பட்டிருக்கிறார்கள். இந்த வசனம் குறிப்பிடும் கர்த்தருக்கேற்ற போதனை எது தெரியுமா? ஆம், இயேசு நாசரேத்தூரில் வாழ்ந்த வருடங்களின் அவருடைய சொந்த வாழ்வின் மாதிரியையே பிள்ளைகளுக்கு போதனையாக தந்திருக்கிறார். நம் ஆண்டவரின் மாதிரியை பின்பற்றும் யாதொரு பையனும் அல்லது பெண்ணும் இயேசுவுக்கு நடந்தது போலவே அவர்களும் ஞானத்திலும் தேவ கிருபையிலும் அதிகதிகமாய் விருத்தி அடைவார்கள். லூக்கா 2ஆம் அதிகாரம் 52வது வசனம். நாம் வளர்ந்து திருமணமான பின்பும் கூட தொடர்ந்து நம் வயது சென்ற பெற்றோர்களை கனம் பண்ணிடவே வேண்டும். ஆதியாகமம் 9ஆம் அதிகாரம் 21-27 வரை உள்ள வசனங்களில், ஒரு சமயம் நோவாவின் குமாரர்களில் ஒருவனான காம் தன் தகப்பன் குடித்து கூடாரத்தில் நிர்வாணமாய் படுத்திருப்பதை கண்டான். இவன் தான் கண்ட காட்சியை தன் சகோதரர்களிடத்தில் கூறி தன் தகப்பனுக்கு அபகீர்த்தி கொண்டு வந்தார். காம் சொன்னது பொய் அல்ல, மெய்தான். ஆனால் அவனோ தன் தகப்பனை கனவீனப்படுத்தி விட்டான். ஒருவன் உண்மையே பேசினாலும் புறங்கூறுகிறவர்களை தேவன் சபிக்கிறார். புறங்கூறுகிறவன் யாராயிருந்தாலும் அவன் இயேசுவின் சீசனாய் ஒரு காலம் இருந்திட முடியாது. ஆகிலும் நோவாவின் அடுத்த 2 குமாரர்களும் தங்கள் தகப்பனின் நிர்வாணத்தை பார்க்காமல் ஒரு வஸ்திரத்தை தங்கள் தோளில் வைத்து பின்னிட்டு வந்து நிர்வாணத்தை மூடி தங்கள் வயது சென்ற தகப்பனுக்கு கனம் செய்தார்கள். இதனிமித்தமாய் அவர்கள் இருவரும் அவர்கள் குடும்பமும் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். இந்த நிகழ்ச்சியிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய போதகம் யாதெனில், தங்கள் பெற்றோர்களை கனம் பண்ணுகிறவர்களை தேவன் ஆசீர்வதிக்கிறார், தங்கள் பெற்றோர்களை அசட்டை செய்பவர்களை தேவன் சபிக்கிறார் என்பதே ஆகும். ஜெபிப்போமா? பரம தகப்பனே, இயேசுவை போலவே எங்கள் பெற்றோர்களை எங்கள் சிறுவயதிலிருந்து வயது சென்ற காலம் வரை கனம் செய்து வாழ்ந்திட கிருபை தாரும். ஆமேன்.